நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
உலக அளவில் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் இருதய நோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கையில் இந்தியா முதலிடம் பிடிக்கும் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ரெண்டாயிரத்து ஐம்பதில் குளோபல் பர்டன் ஆஃப் டிசீஸ் அப்படின்னு ஒரு ஆய்வு ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் எழுநூற்றி முப்பத்தொம்போது மில்லியன் நபர்கள் வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்து போக போகிறாங்க அப்படின்னு ஆய்வு சொல்லுது.
இருதய நோய் பாதிப்பு என்றாலே உயிர் பயம் கொள்பவர்களின் எண்ணிக்கைதான் அதிகம் எனலாம். அந்த வகையில் கொரோனா வைரஸ் தொற்று பாதித்ததிலிருந்தே இருதய நோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நவீன காலத்தில் மக்களின் உணவு பழக்கம், போதிய உடற்பயிற்சியின்மை, அதிக உடல் பருமன் என பல்வேறு காரணங்களால் கார்டியாக் அரெஸ்ட் எனப்படும் இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டு இருதய நோயால் பலர் உயிரிழக்கின்றனர். சமீபத்தில் வெளியான குளோபல் பர்டன் ஆஃப் டிசீஸ் என்ற ஆய்வறிக்கையில் வரும் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் உலக அளவில் எழுநூற்று முப்பத்து ஆறு மில்லியன் பேர் இருதய நோயால் இறப்பார்கள் எனவும் அதில் எண்பது சதவீதம் பேர் இந்தியர்கள் எனவும் கூறியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக கூறுகிறார் இருதயவியல் துறை மூத்த மருத்துவர் மனோகர்.
உடல் எடை கூடி பாடி மாஸ் இண்டெக்ஸ்னு ஒரு இது வச்சுருக்கோம். அது வந்து அதிகமாக ஓவர் வெயிட், ஒபிசிட்டி அப்படிங்கிற ஒரு டிசீஸ் வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாக இருக்கும். இந்த ரெண்டுமே அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு சான்ஸ் அதிகமாக இருந்து அவங்க இறந்து போயிடுறாங்க.
ஆம், முறையான உணவு பழக்கம், ஆறு முதல் எட்டு மணி நேர தூக்கம், இரத்த அழுத்தம் நூற்றி இருபதாக வைத்துக் கொள்வது, தினமும் இருபத்தைந்து நிமிடம் உடற்பயிற்சி, உயரத்திற்கு ஏற்ற உடல் எடை, உடல் பருமன், கொழுப்பின் அளவு மற்றும் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைப்பது ஆகியவை அவசியமாக உள்ளது. எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா என்று நடிகர் ரஜினிகாந்த் ஒரு திரைப்பட பாடலில் கூறியதைப் போல மனித வாழ்க்கையில் எட்டு விதமான நடைமுறைகளை முறையாக பின்பற்றினால் இருதயத்தின் கதவை தட்டும் இருதய நோய் நம்மை நெருங்க விடாமல் தடுக்க முடியும் என நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள் மருத்துவர்கள்.
இதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய ஒழுங்கான எட்டு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாதனால தான். என்னென்ன எட்டு வழிமுறைகள்? மொதல் வழிமுறைகள் எடுத்தோன்னா ஆரோக்கியமான உணவு. ஆரோக்கியமான உணவுனா எண்ணெய் பலகாரங்கள் இல்லாமல் வெஜிடேரியன்னா வெஜிடபிள்ஸ் நிறையா இருக்கணும், புரோட்டீன் நிறையா இருக்கணும், கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்கணும். நான் வெஜிடேரியன் அப்படின்னா புரோட்டீன், கார்போஹைட்ரேட் லெஸ், இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி ரெண்டையும் அளவோடு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்னென்னா டெய்லி உடற்பயிற்சி, இருபத்தி நாலு மணி நிமிஷமாவது டெய்லி நடக்கணும்.
அதே மாதிரி நடந்தால் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரதுக்கு குறையும் குறையும். மூணாவது வந்து அவங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். வேலை பளுனால ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க தூக்கம் இருக்காது. நாலாவது வந்து தூக்கம் வந்து மினிமம் ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், ஃபோனை பார்த்துக்கிட்டோ இல்லை இதை பார்த்துக்கிட்டோ பக்கத்தில் ஃபோன் இல்லாமல் நிம்மதியாக தூங்கினாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அஞ்சாவது வந்து அவங்களுடைய blood pressure, systolic blood pressure வந்து ஒன் டுவெண்ட்டியில் மெயின்டைன் பண்ணணும். சம்டைம்ஸ் கீழே இருக்கிற பிளட் ப்ரெஷர் வந்து எண்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா இமீடியட்டாக டாக்டர் அணுகி அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணும். அஞ்சாவது வந்து அவங்களுடைய சுகர், சுகருடைய அளவை வந்து நூறு நூற்றம்பதுக்குள்ளே மெயின்டைன் பண்ண பார்க்கணும். அடுத்தது கொழுப்பு. கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா one fifty total cholesterol and நல்ல கொலஸ்ட்ரால் பார்த்திங்கன்னா நாற்பதில் வச்சுக்கணும். கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து எழுபதில் வச்சுருக்கணும். வச்சுருந்தா அவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் அட்டாக் வரதுக்குரிய சான்சஸ் கம்மியாக இருக்கும்.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் வினோத்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.